இன்னைக்கு வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்குங்கிறத நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன் உங்களுக்கு இந்த ஷார்ட் வீடியோல. ரோஹிணி வந்து ரொம்ப ஒரு நல்ல நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துலதான் சந்திரன் வந்து உச்சமாகிறதே. பொதுவா வந்து ரிஷபராசியிலேயே வந்து சந்திரன் உச்சம்தான். அந்த சந்திரனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் இந்த ரோஹிணி நட்சத்திரம் தான். இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல அதிக நேரம் சந்திரன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ரொம்ப அழகானவங்களாக இருப்பாங்க இந்த ரோஹிணியில பிறந்தவங்க. அதே மாதிரி ரொம்ப அறிவானவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப அன்பு வந்து அதிக அன்பு செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அம்மா மீது ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கிட்ட நம்ம ஒரு 25% பாசத்தை காட்டினா போதும், அவங்க திருப்பி நம்ம மேல 100% பாசத்தை காட்டுவாங்க. இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை பத்தி முழு டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட யூடியூப் லிங்க் இருக்குது, அதுல பார்த்து உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான முழு பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. மறக்காம பிளானட் talkies ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.